ஆத்தும நேசராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று வெளிப்படுத்தல் புத்தகத்தில் இரண்டு சாட்சிகளை குறித்து நாம் காணலாம். இயேசு கிறிஸ்து முதல் முறையாக உலகத்திற்கு வந்தபோது கர்த்தர் ஒரு சாட்சியை அனுப்பினார். அவர் பெயர் யோவான் ஸ்நானன். பத்மு தீவில் தனிமையில் இருந்த காலத்தில் அப்போஸ்தலராகிய யோவானுக்கு தேவன் எவ்வாறு தனிப்பட்ட செய்தியை அனுப்பினார் என்று பத்தாம் அதிகாரத்தில் நாம் அறிவோம். அடுத்த அதிகாரத்தின் முதல் வசனத்தில், அதாவது வெளிப்படுத்தல் பதினோராவது அதிகாரம் முதலாவது வசனத்தில், தேவனுடைய ஆலயத்தை அளக்கும்படி அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு ஒரு அளவுகோல் கொடுக்கப்பட்டதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்று கட்டுமான பொருட்கள், பிரதான ஆசாரியரின் வஸ்திரங்கள், பாத்திரங்கள் மற்றும் அபிஷேக எண்ணெய் ஆகியவை எருசலேமில் உள்ள ஆலய நிறுவனத்தால் தயாரிக்கப்படுவதால் மூன்றாவது ஆலயம் விரைவில் கட்டப்படும் என்று ஊடகங்களில் மீண்டும் மீண்டும் எழுதப்பட்டும் பேசப்பட்டும் வருகிறது. மூன்றாவது தேவாலயம் கட்டப்படும் இடமானது ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்கை பலியிட சென்ற இடம் என்றும், சாலமோன் ராஜா ஆலயத்தை கட்டிய அதே இடம் என்றும், மற்றும் கர்த்தர் ஆதாமை மண்ணிலிருந்து படைத்த அதே இடம் என்றும் யூதர்களால் நம்பப்படுகிறது. டெம்பிள் மவுண்ட் என்று அழைக்கப்படும் யூத ஆலயம் இருந்த இடத்தில் இன்று இரண்டு மசூதிகள் உள்ளன. ஒரு மசூதி டோம் ஆஃப் the rock, அதாவது மலை மாடக் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு பெண்கள் மட்டுமே கலந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் அதற்கு எதிராக அல் அக்ஸா மசூதி ஆண்களுக்கு மட்டுமே திறக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் வெளிப்படுத்தின விசேஷத்திற்கு வருவோம். தேவன் அப்போஸ்தலன் யோவானிடம் ஆலயத்தின் வெளிப்பிரகாரத்தை அளக்க வேண்டாம் என்று கூறுகிறார். உங்களுக்காக வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆலயத்திற்கு புறம்பே இருக்கிற பிரகாரம் புறஜாதியாருக்கு கொடுக்கப்பட்டபடியால் அதை அளவாமல் புறம்பாக்கி போடு. பரிசுத்த நகரத்தை அவர்கள் நாற்பத்தி இரண்டு மாதம் அளவும் மிதிப்பார்கள். இங்கு நாற்பத்தி இரண்டு மாதம் அளவு என்று கூறப்படுவது ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாட்கள் அல்லது மூன்றரை ஆண்டுகள் ஆகும். யூத ஆண்டு முன்னூற்றி அறுபது நாட்களை மட்டுமே கொண்டுள்ளது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இங்கே உபத்திரவ காலத்தின் இரண்டாம் பாதியாகிய அந்த மூன்றரை ஆண்டுகளை யூத மக்களுக்கு மகா உபத்திரவ காலம் என்று வேதாகமம் அழைக்கிறது. இந்த மகா உபத்திரவத்தின் போது தேவன் இரண்டு சாட்சிகளை அனுப்புவார் என்று கூறியுள்ளார். அவர்கள் ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாட்கள் அல்லது மூன்றரை ஆண்டுகள் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள்.
ஏன் இந்த நேரத்தில் இரண்டு சாட்சிகளை தேவன் அனுப்புகிறார்? வெளிப்படுத்தல் பதிமூன்றில் உள்ள முதல் மிருகமாகிய கள்ள தீர்க்கதரிசிக்கும் இரண்டாவது மிருகமாகிய ஓர் உலக ஆட்சியாளருக்கும் பல அடையாளங்களையும் அதிசயங்களையும் செய்ய சாத்தானால் போதுமான வல்லமை வழங்கப்படும். எனவே தேவனால் அனுப்பப்பட்ட இரண்டு சாட்சிகள் செய்யும் அடையாளங்களும் அற்புதங்களும் இவ்விருவரும் தேவனிடமிருந்து வந்தவர்கள் என்றும் இரண்டு மிருகங்கள் சாத்தானால் அதிகாரம் பெற்றவை என்றும் யூத மக்களை நம்ப வைப்பதற்கே ஆகும். வெளிப்படுத்தல் பதினோராவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் கர்த்தருக்கான சாட்சி முடிந்ததும் பாதாளத்திலிருந்து வரும் மிருகம் தேவனால் அனுப்பப்பட்ட இந்த இரண்டு சாட்சிகளுக்கு எதிராக போர் செய்து அவர்களை கொன்று விடுகிறது. எருசலேமின் தெருக்களில் கிடக்கும் இந்த இரண்டு சாட்சிகளின் இறந்த உடல்களை உலகெங்கும் உள்ள மக்கள் பார்ப்பார்கள் என்றும் அவர்கள் அடக்கம் செய்யப்படாமல் இருப்பதை கர்த்தர் உறுதி செய்வார் என்றும் ஒன்பதாவது வசனம் கூறுகிறது. பத்தாவது வசனம், பூமியில் உள்ள மக்கள் இரண்டு சாட்சிகளின் மரணத்தை கொண்டாடி பரிசுகளை பரிமாறி மகிழ்ச்சியாக இருக்கும் போது கர்த்தர் இறந்த இரண்டு சாட்சிகளை தனது உண்மையான வல்லமையுடன் மீண்டும் உயிர்த்தெழுப்புவார் என்று கூறுகிறது. இரண்டு சாட்சிகள் பின்னர் ஒரு மேகத்தில் பரலோகத்திற்கு திரும்ப அழைக்கப்படுவார்கள். பதிமூணாவது வசனம், உலகின் மற்ற பகுதிகள் இதையெல்லாம் பார்த்து பயப்படுவார்கள் என்றும் இறுதியில் இயேசு கிறிஸ்துவே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தேவனால் அனுப்பப்பட்ட உண்மையான மேசியா என்றும் அந்தி கிறிஸ்து அல்ல என்றும் யூதர்கள் நம்புவார்கள் என்று கூறுகிறது. இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்திய இப்புத்தகத்தின்படி ஆச்சரியமான நிகழ்வுகள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிப்படுத்தல் பதினோராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் கொடுக்கப்பட்டுள்ளபடி எருசலேமில் ஒரு பூகம்பம் ஏற்பட போகிறது. அங்கு ஏழாயிரம் பேர் இறப்பார்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். கர்த்தர் சீக்கிரமாக வரப்போகிறார். கர்த்தர் சித்தமானால் நாளை சந்திக்கலாம். மாரநாதா.